அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது சேனலில் போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். அஷ்டமி திதி வழிபாடு. தீராத கடன் தொல்லை இருக்கிறவங்க தவறாமல் ஒவ்வொரு அஷ்டமியும் அந்தந்த மாதத்திற்குரிய அஷ்டமிக்குரிய வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னா தீராத கடன் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தது அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். எதிரி தொல்லை நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அஷ்டமி திதியில் பைரவ வழிபாடு செய்கிறது பலவித பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க பைரவரையும் மனதார நினைத்து வழிபட்டு இந்த இரண்டு பொருளை ஒன்றாக ஒரு கருப்பு துணியில் கட்டி நல்லெண்ணெயில் நினச்சி உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே நீங்கள் இதை எரிச்சிருங்க. ரொம்ப எளிமையானது தான். உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். வெளியில் கொண்டு போய் எரிக்கணும், சுற்றி போடணுங்கிற அளவுக்கு கூட பரிகாரம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருளை பெற்றுத்தரும் மனவள பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். அதில் நீங்கள் பங்கேற்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அஷ்டமி நாளில் ஒன்பது மிளகையும் ஏழு கடுகையும் ஒன்றாக சேர்த்து ஒரு கருப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய அகல் விளக்கு இருந்தது அப்படின்னா அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அந்த துணியை எரிச்சிருங்க. மிளகும் கடுகும் வெடிக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அது எரிய எரிய அது கூட நீங்கள் கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் அந்த கற்பூரத்தோடு சேர்ந்து கரைந்து போகும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்தில்னாலும் செய்யலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.